நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காக குருவாயூரப்பனுடைய சந்நிதியில் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சிருக்கோம். அதில் எழுபத்தி ஐந்தாவது தசகம் கம்ச வத வர்ணனம், கம்சனுடைய வதத்தை வர்ணிக்கக்கூடியது. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். இடையர்களின் ஊடே பிரகாசித்தீர்கள் அல்லவா அப்படி ஒரு மாணிக்க கல் மற்ற கல்களோடு இருக்கக்கூடியது மாணிக்க கல் எப்படி பிரகாசிக்குமோ அந்த மாதிரி கோபியர்களுடைய கோபர்கள் கோபியர்களுடைய நீங்கள் இடையர்களுடைய வந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அழகாக பிரச பிரகாசித்தீர்கள். அநேகம் ஜனங்கள் அவ்விதம் என்று தாங்கள் அறியப்படவே இல்லை. இதையெல்லாம் தாங்கள் செய்தீர்கள் அப்படிங்கிறதெல்லாம் பல பேருக்கு தெரியவே தெரியாது. இவர் நடுவில் இன்டர்லிட் யாரு நாராயண பட்டத்திரி சொல்ற இதெல்லாம் இல்லை. அது எப்படிப்பட்டது தெரியுமா? புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது, பலத்தை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட தருணம் வந்தபொழுது முதல் முதலாக தங்களை தரிசித்த உடனே என்ன ஆச்சு? விபாபாகா, பாபங்களெல்லாம் நசித்து போயிடுத்தான். பாங்க பாபங்களெல்லாம் நசித்து போயிடுத்துன்னு அப்படின்னா என்ன? பூர்ண ஆனந்தாக, பரிபூர்ண ஆனந்தம் உண்டாயிடுத்து. அந்த ஆனந்தத்திலேயே தங்களுடைய சரிதங்களை எல்லாம் பாடிக்கொண்டே இருந்தாராம். அங்க இருக்கக்கூடிய கோபியர்கள் அத்தனை பேரும் சரசம் அபி ஜகுஹு, அழகாக தங்களுடைய சரிதங்களை பாடிக்கொண்டே இருந்தார்கள் அங்கே இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சாதிக்கிறார். அதாவது பகவானுடைய லீலைகளை சொல்ல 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 எதற்குமே குறைவில்லாமல் இருக்கக்கூடியது. அவன் யாரையும் கொல்லவில்லை, எல்லோரையும் மோட்சத்திற்கு அனுப்பி வைக்கிறான். அவர்கள் அவர்கள் செய்த பாபம் அவரவர்கள் அனுபவித்து ஆக வேண்டும். அதைத்தான் பகவான் ஆனந்த சுரூபியாக செய்து கொடுக்கிறான். அடுத்தது இந்த மல்லர்கள் எடுத்து வரக்கூடிய மல்லர்களை எப்படி இரண்டு பேரும் துவம்சம் பண்றா, பலராமனும் கண்ணனும் எப்படி துவம்சம் பண்றாங்கிறத சொல்றாரு பாருங்க. சாணூர மல்ல வீரஸ்தத் அனு நிருபகிரா முஷ்டிகோ முஷ்டிசாலி துவாம் ராம அபி பேதே ஜட்டி ஜட ஜடிதி மிதோ முஷ்டிபாதாதி ரூக்ஷாம் உத்பாத உத்பாதா பாதனாகர்ஷண பாதன் ஆகர்ஷண விவித தரணான் யாசதாம் தத்ர சித்திரம் மிருத்யோ பிராகேவ மல்ல பர மல்ல பிரபுக பிரபுரக மதயம் பூரிஷோ பந்த மோக்ஷான். எல்லாவற்றிற்கும் உடனே இவன் பார்க்கிறான், யாரு மேலேந்து உட்கார்ந்துருக்கானே ஒருத்தன், யாரு? கம்சன். அவன் கம்சன் பார்க்கிறான், குபலையா பீட்டம் யானை கிருஷ்ணனும் பலராமனும் சேர்ந்து யானையையும் பாகனையும் அழித்து ஒழித்து விட்டார்கள். அடுத்தது மல்லர்களை கண்காட்டுறான். நீங்க ரெண்டு பேரும் அவர்களிடமே சென்று இருவரையும் துவம்சம் செய்யுங்கள் அப்படின்னு. இந்த அழகான ஒரு பாட்டு ஒன்று இருக்கு இல்லையா? ஸ்வாகத்தம் கிருஷ்ணா சரணாகதம் கிருஷ்ணா சாணூர மல்ல மல்ல விகாஷ விஷாதன மதுசூதனா அப்படின்னு. அந்த மாதிரி மல்ல வீரனான சாரு சாணூரனும் மற்ற மல்லர்களும் நிறைய மல்லர்கள் வரா, கட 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 கடன்னு வர வந்து இருக்காளாம். எப்படி வராவா? சட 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 சடன்னு வராளாம். அதாவது மல்லர்கள் வர்ற போது யாருமே நம்ம இப்பயே கூட பார்க்கலாம், இந்த சில இடத்துல மல்லர்கள் அப்படின்னா இப்போ இந்த உடம்பெல்லாம் கட்டுக்கட்டா வச்சுக்கிறாளே, அவ வந்தா சும்மா இருக்க மாட்டான். இப்படி அப்படி காட்டுவா, அப்படி காட்டுவா, இப்படி காட்டுவா. அவர்களுடைய அவர்களுடைய திறமைகளை அனைத்தையும் வெளி உலகுக்கு காட்டணும். அப்படிப்பட்டவர்கள் தான் மல்லர்கள். அந்த மல்லர்களை நீ என்ன பண்ண, முஷ்டிசாலி முஷ்டிகா, முஷ்டி அந்த முழங்கையால் நீ அடித்த யாரு? பலராமக. ராமம் ச பலராமனும் சடசடா என்ற சத்தத்துடன் முஷ்டி அப்படியே ஒவ்வொரு முஷ்டியும் முஷ்டியால் இடிக்கிறதாம். இடிச்சா பயங்கர சத்தம் இருக்காம். முஷ்டியோட முஷ்டி சேர்ந்ததுன்னா இடிக்கச்சே அந்த சத்தங்கள் சாதாரணமாக இல்லை, அப்படியே அதிர வைத்ததாம். உதறி எரிந்து கீழே தள்ளி பிடித்து இழுத்து பலவித பேர்கள் அங்கு இருக்கக்கூடிய அத்தனை மல்லர்களையும் சாணூரனுடைய மரணத்திற்கும் மற்றவர்களுடைய மரணத்திற்கும் காரணமாக இருந்தவனை அவர்கள் அது மட்டுமல்ல, பல தடவை வந்த மோட்சங்களை நீ அடையச் செய்தாய் அப்படிங்கிறார். அதாவது நீ அவர்களுக்கு மோட்சம் தந்தாய். ஏன்னா கிருஷ்ணா, அவ எல்லாரும் உன்னை தேடி வரா கிருஷ்ணா. எல்லாரும் கோகுலத்துக்கு பல பேர் உன்னை தேடி வந்தா, ஆனா நீ என்ன பண்ண, இங்க இவாளை தேடி நீ போற. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய விசேஷம் கிருஷ்ணா. நாங்கள் உன்னை தேடி வந்தாலும் அல்லது நாங்கள் உன்னை உன்னுடைய ஜபத்தை, அதாவது உன்னுடைய நாமங்களை சொன்னாலும் நீ எங்களை தேடி வருவாய், எங்களுக்கு அனுகிரகம் செய்வாய் அப்படிங்கிறது தான் தாத்பரியம். அந்த யார் யாரெல்லாம் வந்தா அப்படிங்கிறத பாகவதம் ரொம்ப அழகா சொல்றது பாருங்க. சாணூரே முஷ்டிகே குட்டே ஷாலே தோஷ்லகே ஹதே சேஷாக பிரதுத்ருவு மல்லாக சர்வே பிராண பரீப்சவஹ. யாரு? சாணூரன், முஷ்டிகன், குடன், சலன், தோசலன், இப்படி பல மலர்கள், எல்லா மல்லர்களையும் மற்றும் அனைத்து மலர்களையும் அப்படிங்கிறார்.
தோஷ்லகே ஹதே சேஷாக ரிமைனிங் இருந்தவ அத்தனை பேரையும் பிரதுஷ்டவை ஓடி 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 அப்படியே அந்த அந்த மலர்கள் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ரிங்குன்னு சொல்லுவா. அந்த ரிங்கில் ஓடி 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 எல்லா மல்லர்களையும் காப்பாற்றினாய் அப்படிங்கிறது. எதற்கு காப்பாத்துற? மற்றவாளையெல்லாம் யார் யாரெல்லாம் மோட்சம் அனுப்பணுமோ மற்றவாளை மோட்சம் அனுப்பிச்சுட்ட, யார் யாரையெல்லாம் காப்பாற்றணுமோ ஏன்னா அவளெல்லாம் நீ காப்பாத்தின. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பகவான் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறானோ அதை அவன் செய்து முடிப்பான். அதாவது அவனுக்கு தெரியும் சுவாமி எல்லாமே. இவரவர்களுக்கு இதனை இதன் கண் விடல் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி யார் யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், யார் யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கக்கூடாது, எதோட நிறுத்தணும். கம்சனுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா? இங்க இருக்கிறவன்லாம் தனக்காகத்தானே போய் சாகிறான் அப்படிதானே அவனுக்கு தோன்றது. தோணணுமா இல்லையா? தோன்றலையானா அவனுக்கு ஒரே எண்ணம், கிருஷ்ணனை எதிர்க்கணும், கிருஷ்ணனை அழிக்கணும், பலராமனை ஒழிக்கணும், இவா ரெண்டு பேரும் அழியணும் அப்படின்றது தான் அவன் எண்ணம். அப்படிப்பட்டவர்களை நீ என்ன பண்ணின? அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்கோ. ஹா ஹா திக் கஷ்டம் குமாரௌ சு லலித வபுஷௌ மல்லவீரௌ கடோரௌ நத்ரக்ஷ்யாமோ விரஜ மஸ் த்ரிவத் வரிதமிதி ஜனே பாஷமானே ததானீம் சாணூரம் தத்கரோத் பிராமண விகல விகலத விகலதசும் அம்சபோதே யாமாசி தோர்வ்யா பிஷ்டோ ஆபூனு முஷ்டிகோ அபி திருதமத ஹலினா நஷ்டசிஷ்டைர்ததாவே. அதாவது கோமள சரீரமுடையவர்களே அப்படிங்கிற குழந்தைகளான ராமகிருஷ்ணர்கள், சின்ன குழந்தைகளான ராமகிருஷ்ணர், குமாரௌ குழந்தைகளானவர்களே, மல்ல வீரர்களிடம் நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டா இருந்தேள். ஆனா வீரர்களுடைய என்ன உங்களுடைய முரட்டு தன்மையை காட்டினாள். இந்த போரை நாம பார்க்க வேண்டாம், வெளியில போயிடுவோம் அப்படின்னு ஜனங்கள்லாம் என்ன பண்ணாளாம்? ஏன்னா வீரர்கள் ஒரு பக்கம் மல்ல வீரர்கள், இவர்களோ பார்க்கறதுக்கு குழந்தை மாதிரி இருக்கா. ஒருவேளை மலர்கள் இந்த ரெண்டு குழந்தைய ஏதாவது பண்ணிட்டாள்னா ஐயோ நம்மளால பார்க்க முடியாதுப்பா, நம்மளால பார்த்துட்டு அதை சகிச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு வெகு ஜனங்கள் எல்லாம் என்ன பட்டாளா கிளம்பி அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாளாம். சில சமயத்தில் நம்ம பார்க்கலாம், இந்த படம் சரியில்லை அப்படின்னா அல்லது உபன்யாசம் சரியில்லை அப்படின்னா அப்படியே ஏந்து போவா. ஏதோ காதில் யாரோ கால் வந்திருக்கிற மாதிரி ஏந்து வெளில போவா, யாரோ கூப்பிட்ட மாதிரி போயிடுவா, இல்லை தீர்த்தம் சாப்பிடணும்னு ரெண்டு பேரும் தொண்டையை கனெக்ஷன் ஏந்து போயிடுவா. இப்படியெல்லாம் பண்ணுறாள் இல்லையா? அந்த மாதிரி அந்த காலத்தில் அப்படி இப்படி பார்த்தாளாம் அந்த ஜனங்கள், இந்த குழந்தைகள் ரொம்ப அடிவாங்கும் போல் இருக்கே, மல்லர்களா வராளே, அப்படின்னுட்டு அப்படியே ஏந்து போகச்சே சட சட சடன்னு திரும்பி சத்தம் கேட்டுதான். என்னடா சத்தம் அப்படின்னா சாணூரனுடைய அப்படியே அந்த கையை பிடித்து சுழற்றலாம். கராது அந்த கரோத் அந்த கையை பிடித்து சாணூரனுடைய கையை பிடிச்சு சட சட சடன்னு சுழற்றி ஓங்கி அடிக்கிறானாம், தரையில் ஓங்கி அடிக்கிறானாம் பகவான். அதன் பிறகு முஷ்டிகனை பலராமன் அதே மாதிரி நசுக்கிறான் அப்படிங்கிறார். பார்க்கறதுக்கு குழந்தை மாதிரி இருக்கா, ஆனா இவ பிடிச்ச பிடி இரும்பு பிடியா இருக்கு. பிடிச்சு ஒரு சுத்து சுத்தி தரையிலே ஓங்கி அடித்து அவர்களை உயிர்களை போரில் இறந்தவர்கள் அப்படிங்கிறார். அந்த ரெண்டு பேரையும் சாணூரனையும் முஷ்டிகனையும் இவர்கள் துவம்சம் பண்ணிடுறா. துவம்சம் பண்ணின உடனே மற்றவாள்லாம் பார்க்குறா, மலர்கள்லாம் கூட வந்தா எப்படி இருக்கும், மெயினாக ஒருத்தன் போச்சு அவனை அடிச்சிட்டான்னா மற்றவ அவாவா ஓடுறா, எஞ்சி இருக்கிறவாள்லாம் ஓடுறா, இவாளும் நீங்க போயிட்டு வாங்கோ அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிடுறாளாம் பகவான். அதாவது பகவானுக்கு நோக்கம் துர்புத்தியுடையவன், இவனை கொல்ல வேண்டும் என்று யார் வருகிறார்களோ அவர்களை மட்டும்தான் கொல்லணும், மற்றவாளை கொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான். அடுத்தது இது மட்டுமல்ல, இருக்கிறவா எல்லாரையும் கொண்டுட்டு இருந்தா எப்போ கம்சனை துவம்சம் பண்றது? கம்சனை துவம்சம் பண்ணணும் இல்லையா? அதற்காக தான் சொல்றார். அந்த துர்புத்தியோட உடைய கம்சன் சும்மா இல்லையா, உடனே ம் அடிக்கட்டும், பெரிய அடிங்கோ, எல்லாரும் சத்தம் போடுங்கோ, எல்லாரும் இன்னும் வாங்கோ அப்படிங்கிறானாம். அதை சொல்றார் பாருங்க. கம்ச ஸ்வம் வாரிய தூரியம் கமலதி ரவிதன் காரியமாரியான் பித்ரும்ஸ் ஹந்தும் ஆஹந்தும் வியாப்த மூர்தேஸ்வச்ச சமசிஷத் தூரமுஸ்தா தூரமுத்சாரணாய ருஷ்டோ திருஷ்டோக்திபிஸ்துவம் கருட இவகிரிம் மஞ்ச மஞ்சன் நுதஞ்சன் கட்கவ்யா கட்கவ்யா வல்கதுஸ்ஸங் ஹம் அபி ஹடாத் பிராக்ரி ரௌக்ரௌ சேனம். அப்படியே அந்த ரௌத்ரம் அவங்ககிட்ட வரதாம். யார்கிட்ட? கம்சன் கிட்ட. கம்சன் துர்புத்தியுடையவன். அந்த துர்புத்தியுடன் பேரிகையெல்லாம் அடிக்க சொன்னவன் என்ன சொல்றானாம், நிறுத்துங்க, எல்லாரும் நிறுத்துங்க அப்படிங்கிறானாம். எல்லாருக்கும் ஒண்ணுமே புரியல, என்னடா அது திடீர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அடிக்க சொன்னா இப்ப எல்லாத்தையும் நிறுத்த சொல்றான். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. செய்ய வேண்டியதை அறியாதவனாக இங்க இருக்கிற யாரெல்லாம் இருக்கா, சாதுக்கள் இருக்கா, நந்தகோபன் இருக்கார், வசுதேவர் இருக்கார், உக்ரசேனன் இருக்கார், இவர் எல்லாரும் அந்த உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்கா. எல்லாரையும் கூப்பிடுறானா கம்சன், இவர்களை எல்லாம் கொன்னுடுங்கோ. அங்கே இருக்கக்கூடிய சாதுக்கள், அங்கே இருக்கக்கூடிய நந்தன், பித்ருகு பித்ருன்னு ஆகந்தும் வசுதேவர், உக்ரசேனர் எல்லாரையும் கொன்னுடுங்கோ அப்படிங்கிறான. பெரியவர்களை கொல்லவும் எங்கும் நிறந்திருக்கக்கூடிய வெகு தூரம் யார் யாரெல்லாம் ஓடுறாலும் எல்லாரையும் விரட்டுங்க.
அவனுக்கு என்ன பண்றோன்னே தெரியல. தீர்ச்சொற்களால அப்படியே வாயில தீ மூடுறது. என்ன சொல்றோம் என்ன செய்யறோம், கோபம் ஒன்னே வந்துட்டு இருக்கு. யாருக்குமே சர்வசாதாரணமா இருக்கக்கூடிய நமக்கெல்லாமே கோபம் வந்ததுன்னா என்ன சொல் சொல்றோங்கிறதே தெரியல, சாதாரண மனுஷன் நாமும். ஆனா கம்சன் க கிருஷ்ணனை கொல்லணும்னே இருக்கிறவன். அப்படிப்பட்ட கிருஷ்ணன் தான் அனுத்த மல்லர்களை கொன்றுட்டான். மிச்சம் இருக்கிறவாளை நீங்க வெளில போயிடுங்கன்னு அனுப்பிச்சுட்டான். அவன் தன்னை நோக்கி வந்துட்டு இருக்கான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலே. கோபம் மட்டும்தான் அவனுடைய மனசுல இருக்கு. அந்த கோபத்தால அதை கண்ட்ரோலே பண்ண முடியலையா. என்ன செய்யறோம் என்ன சொல்றோம்னு தெரியல. எல்லாரையும் துவம்சம் பண்ணுங்கோ, அங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் அழிங்கோ அப்படின்னு சொல்லச்சே கருடன் மலை மேல பாயிற மாதிரி, கருடஹா கிரீம் இவஹா, மலை மேல பாயிற மாதிரி சிம்மாசனத்திலிருந்து பாயிரானாம். யாரு? பகவான் இங்கேருந்து சிம்சா சிம்மாசனத்துக்கு பாயிரானாம். ஒரே ஒரு நிமிஷத்துல வந்த வேலையை முடிச்சிடுறான் பகவான். இங்கேருந்து சிம்சா சிம்மாசனத்துக்கு பாயிறான். அதுக்குள்ள அந்த வாளை வீசறதுக்காக வாளை எடுக்கிறானாம். அந்த வாளை எடுக்கச்சே அந்த வாளை தட்டி விட்டுட்ட அந்த கம்சனை பலாத்காரமாக பிடித்தீர்கள் அல்லவா, ஹடாத்து பிராகிரஹி அப்படிங்கிறார் நாராயண பட்டத்திரி. பலாத்காரமாக பிடித்தீர்கள் அல்லவா. எதற்கு? ஒரே விஷயம், நம் கம்சனை ஒரே பிடி பிடிச்சு துவம்சம் பண்ணி ஒரு ரெண்டு செகண்ட்ல தீர்த்துடுறார். அதாவது இழுத்துண்டே போகல, மற்றவனெல்லாம் இப்படி சுத்தி அப்படி சுத்தி இருக்கக்கூடிய யானையே விளையாடினார். ஆனால் கம்சன் கிட்ட விளையாட்டே காட்டலை பகவான். ஒரு ரெண்டு நிமிஷத்துல அவன் செய்த லீலைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு மோட்சத்தை அவனுக்கு கொடுத்துடுறார். அதை தான் சொல்றார், சத்யோ நிஷ்பிஷ்ட சந்திம் புவி நரபதி ஆபாத்திய தஸ்யோ பரிஷ்டாத் துவயா துவயாபாத்தியே ததைவ த்வதுபரி பதிதா நாகீனாம் புஷ்பவிருஷ்டிஹி கிம் கிம் ப்ரூமஸ்ததானீம் சததம் அபிபியா த்வத்கதாத்மா ச பேஜே சாயுஜ்யம் த்வத்ததோத்தா பரம பரமியம் வாசனா காலநேமி. ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறார். காலநேமி தாங்கள் கொன்றது போல அந்த முன்ஜன்ம வாசனை தங்களுக்கு வந்தது போலே கம்சனை ஒரு நிமிடத்தில் கொன்று விட்டீர்கள் அல்லவா. சந்த அதாவது பந்தங்கள் எல்லாம் நொறுங்கி போயிடுத்து. கம்சனை மேல அவனுடைய சிம்மாசனத்தில் ஏறி ஒரு கையால் பிடித்து இழுத்து தரையில் தள்ளி அவனுடைய மேலே ஏறி துவயி ஆபாத்தியே தாங்களும் விழ அப்படியே கீழே இழுத்துண்டு விழுந்து கம்சனை தரையில் வைத்து சம்ஹாரம் செய்து விட்டீர்கள். செஞ்ச உடனே என்ன பண்ணிட்டு இருக்கா, மேல காத்துன்னு இருக்கா எல்லோரும். எதற்கு? பூமாரி புஷ்பவிருஷ்டி பதிதாக, புஷ்பவிருஷ்டி பொழியறதுக்காக. பரம கிம் கிம், பரமாத்மாவே நாங்கள் என்ன சொல்றது, இவ்வளவு நாள் பயத்தால் நடுங்கிட்டு இருந்தோம், அந்த பயம் இனிமே எங்களுக்கு இல்லை. தாங்கள் சாயுஜ்ய, தங்களால் இவன் சாயுஜ்யத்தை அடைந்தான். அந்த சாயுஜ்யத்தை அடைய காரணம் தாங்கள் காலநேமி என்பவனை கொண்டீர்கள் அல்லவா, அந்த மாதிரி முன்ஜன்ம வாசனை தானோ அப்படிங்கிறார். இதைத்தான் நம்ம திருச்சந்த விடத்தட்டில் திருமழிசை பிரான் சொல்றார், காலநேமி காலனே அப்படின்னு சாதிக்கிறார். காலநேமி காலனே கணக்கில்லாத கீர்த்தியாய் ஞாலமேழும் உண்டு பண்டோர் பாலநாய பண்பனே. அதையும் இதையும் கனெக்ட் பண்றார் பாருங்க. எப்படி நாராயண பட்டத்திரியும் இந்த ஸ்ரீமத் பாகவதமும் கனெக்ட் பண்றதோ அதே விஷயத்தை திருமழிசை பிரானும் கனெக்ட் பண்றார். காலநேமி காலனே கணக்கில்லாத கீர்த்தியாய் ஞாலமேழும் உண்டு பண்டு ஓர் பாலநாய பண்பனே வேலை வேவ வில்வளைத்த வெல்சினத்த வீர நின் பாலராய பத்தர் சித்தம் மூர்த்தி செய்யும் முக்தி செய்யும் மூர்த்தியே. நீ பாலனாக வந்தது எதற்காக? எல்லோருக்கும் முக்தியை கொடுப்பதற்காகத்தான், முக்தியை அருளுவதற்காகத்தான். எப்படி தாங்கள் காலநேமியை கொண்டீர்களோ, காலநேமிங்கிறது யாரு? ராமாயணத்துல வரக்கூடியவன். இந்த காலநேமி என்று மாரீஷனுடைய மகன் அப்படின்னு சொல்றது உண்டு. ராவணனுடைய மாதுலன். இவன் தாரகாசுர யுத்தம் அப்படின்னு ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்துல ஒரே ஒரு செகண்ட் பகவான் நினைச்சான்னா ராவணனையும் கரதூஷனையும் அப்படியே இழுக்கிறான். ஆனா சில பேர் ஒரு செகண்ட்ல இவ இதுக்கு மேல தேவையில்லை அப்படின்னு ஒரு செகண்ட்ல அவளை மோட்சத்துக்கு அனுப்பிச்சு வச்சிடுறான். அப்படி காலநேமியை நீ முன்ஜன்மத்துல கொன்றிய அந்த வாசனை உனக்கு இன்னும் இருக்கு போல் இருக்கு கிருஷ்ணா. அதே மாதிரி நீ என்ன பண்ணிட்ட, இங்க கம்சனையும் கொன்று விட்டாய் அப்படிங்கிறார் பகவான். பாருங்கோ, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தன் வந்து மாற்றான். இந்த பதினெண்டு வயசுக்குள்ள பகவானுக்கு கம்சன். இதற்கடுத்து கொஞ்சம் போச்சுன்னா ருக்மிணியை கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கணும், சிசுபாலவதம். அதற்கடுத்து பார்த்தா ஒரு இருபது வருஷம் கழிச்சு பார்த்தா திரும்பி துரியோதன், கர்ணன், இவர்களையெல்லாம் அனுப்பி மற்றவர்களுக்கெல்லாம் மோட்சம் கொடுக்கணும். ஒரே இந்த கிருஷ்ணாவதாரம் முழுவதுமே யார் யாருக்கெல்லாம் பெண்டிங் இருக்கோ, யார் யாரெல்லாம் காத்துன்னு இருக்காளோ அவளுக்கெல்லாம் அவரவர்கள் விரும்பிய வண்ணம் அவரவர்கள் கேட்கும் வண்ணம் மோட்சத்தை அருளுவதுதான் பகவானுக்கு வழக்கமாயிருக்கு. அப்படிப்பட்ட கிருஷ்ணா, நீ எனக்கு ஏதாவது கொஞ்சம் போட மாட்டியா அப்படின்னு பலஸ்ருதியில கேட்கிறார் பாருங்க. தத் பிராத்ரு நஷ்டபிஷ்டுவா பிஷ்டவா திருத்தமத பிதரௌ சன்னம் அனுகிரக சேனம் கிருத்வா ராஜான முச்சைஹி யதுகுல மகிலம் மோதயன் காமதானைஹி பக்தானாம் உத்தமம் சோத்தவ அகுரோ ஆப்ததி ஆப்தநீதிம் சகாயம் லப்த்வா துஷ்டோ நகர்யாம் புவன புரபதே பவன புரபதே புவன பவன புரபதேர் உந்திமே சர்வரோகான். ஹே குருவாயூரப்பா, பவன புரபதே, ஹே குருவாயூரப்பா, விரைவாக நீ என்ன பண்ணின, கம்சனுடைய தம்பிகளான எட்டு பேரையும் கொன்னுட்ட. ஒத்தனை மட்டும் இல்லை, கூட பழந்த தோஷம் அப்படிங்கிறது தான். அங் அங்கே கும்பகர்ணன் வீஷன் இந்த பக்கம் வந்துட்டான், வீஷன் உணர்ந்தான். ஆனால் கம்சன் கூட இருக்க தம்பிகள் யாருமே உணரவே இல்லை. அதனால என்ன பண்ணினே, கம்சன் கூட இருந்த எட்டு பேரையும் அஷ்டபிஷ்டா அத்தனை பேரையும் நீ பிதரௌஹு சன்னமன் தாய் தந்தர்களான தேவகி வசுதேவரை வணங்கி அதற்கடுத்து எட்டு பேரையும் கொன்னாச்சு, கம்சனை கொன்னாச்சு. கம்சனை கொன்னா ஒரு பக்கம் உக்ரசேனனுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா இப்படிப்பட்ட தான் பையன் இப்படி ஒரு அரசாட்சி ஆண்டுன்றானே அப்படின்னு ஒரு ஒரு மனசுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு அரசாட்சி ஆண்ட கம்சனை கொன்றதுனால கிருஷ்ணன் மேல ஒரு மகிழ்ச்சி உக்ரசேனனுக்கு. ஆனால் குழந்தைகள் என்ன இருந்தாலும் தன்னுடைய குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி மனசுக்குள்ளே இருந்தாலும் அந்த உக்ரசேனனை என்ன பண்ணான், அரசனாக செய்தாயே. யதுகுலத்தோரை எல்லாம் அவர்கள் விரும்பிய வண்ணம் காமதேனௌகு உஞ்சே மோதயன்னு என்ன விரும்பிய வண்ணம் காமதேனு கொடுக்கிற மாதிரி யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அவர்கள் விரும்பிய வண்ணம் அதை அனைத்தையும் நன்றாக மகிழச் செய்த நீ பக்தர்களில் சிறந்தவரும் தேவகுருவான பிரகஸ்பதியிடமிருந்தும் நீதிசாஸ்திரம் கற்றவருமான உத்தவரையும் தோழனாக அடைந்து சந்தோஷம் அடைந்தவனாக. இந்த உத்தவ கீதை அப்படிங்கிறது கடைசியில வர்றது சுவாமி. ரெண்டு மூணு கீதை வருது பாகவதத்துல. உத்தவ கீதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அருமையானது ஒரு கீதை. இவன் உத்தவர் வந்து அவனை உத்தவரை தோழனாக அடைந்தான் பகவான். நீ கடைசியில போகச்சே அவர் கேட்கிற எனக்கு ஒரே ஒரு வரம் கொடு, என்னன்னா தாகம் எடுத்த போது நீர் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிற. நம்ம உத்தவருடைய சரீரத்தை பின்னாடி பார்க்கலாம், விபரீதம் விரிவாக பார்க்கலாம். கேட்கச்சே பகவான் அங்கேயும் சோதிச்சு பார்க்குறான். அவனுக்கு வந்து மோட்சம் கொடுக்கக்கூடாதுங்கிறது எண்ணம் கிடையாது. நீ என்ன கேட்ட, பகவானே நீ எதை கொடுக்குறியோ அதை எனக்கு கொடு அப்படின்னு கேட்டிருக்கணுமா? எனக்கு தாகத்துக்கு நீ தண்ணீர் கொடு அப்படின்னு கேட்டார். உடனே இவன் என்ன பண்றான், நீ தானே கேட்ட பூமியில போய் பிறக்கணும்னு ஒரு உனக்கு ஒரு வேஷம் போடணும்னு ஆசைப்பட்டிய இந்திரா, நீ புலஸ்தியனா போ. கீழே உத்தவர் தீர்த்தம் கேட்கிறார், அவருக்கு வந்து அமிர்தத்தை கொண்டு போய் கொடு அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா கேட்டவனுக்கு அதை விட மேலாக கொடுக்கக்கூடியது தான் என்னுடைய கணக்கு. அதுக்கு இந்திரன் சொல்றான், பரவாயில்ல கிருஷ்ணா, நான் கொடுக்குறேன், ஆனால் அவர் ஏத்துண்டார்னா ஏற்றுக்கட்டும் அப்படின்னு புலஸ்தியனாக வேஷம் போட்டுன்னு வரான். அவர்கிட்ட கொடுக்கச்சே புலஸ்தியன் வரத்துனால நான் அதை வாங்க மாட்டேன், என்ன கிருஷ்ணான்னு இப்படி பண்ணிட்டே அப்படிங்கிறார். உடனே கிருஷ்ணன் அங்கே வந்து தன்னுடைய சுரூபத்தை காட்டி, கிருஷ்ணா வந்தது இந்திரன் தான் அனுப்பிச்சு வச்சது நான் தான், அதனால நீ கஷ்டப்பட வேண்டாம், நான் உன்னை மோட்சத்துக்கு அழைச்சி செல்கிறேன் அப்படின்னு உத்தவரையும் அழைச்சிட்டு போறான். அதை தான் இங்க ஒரு வார்த்தை கோடி காட்டுறார். உத்தவ உத்தவரையும் உத்தவம் ச அப்படிங்கிற ஆப்த நீதிம் ஆப்த நீதிம் உத்தவம் ச சகாயம் லப்துவா, தோழனாக அடைந்து சந்தோஷமாக மதுராபுரியிலே வசித்து வந்த தாங்கள் சர்வரோகானு ருந்தி, என்னுடைய ரோகத்தையும் போற்றி அதையும் அகற்றி இங்கே இருப்பவர்கள் அனைவருக்கும் சந்தோஷத்தை அருள வேண்டும் அப்படின்னு பலஸ்ருதியோட முடிக்கிறார். அடுத்த இது வந்து உத்தவர் தூது போற போறதை வர்ணிக்கிறது தான் அடுத்த தசகம், எழுபத்தி ஆறாவது தசகம். அதை அடுத்த வாரம் பார்ப்போம். கவிதார்கே சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.